காலை வணக்கம் மக்களே, இது உங்கள் நம்ம தமிழ் vibes. நான் உங்கள் முருகன். ஸோ இன்னைக்கு ஒரு புது வீடியோ. இது எப்படி இருக்குன்னா, நம்ம வீட்டை சுற்றி இருக்க வயல்களும் கோயில்களும் எல்லாமே நான் உங்களுக்கு சுற்றி காமிக்க போகிறேன். எல்லாரும் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். விஷுவலாக நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஓகே, வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ நம்ம வீட்டுக்கிட்ட இருந்து பக்கத்துல இருக்க ஒரு வயல், அதுல கம்மாயில நம்ம நடந்து போயிட்டு இருக்கோம். பாத்தீங்கன்னா இந்த இடம்லாம் நம்மளது கிடையாதுங்க, அப்படின்னு சொல்லிடுறேன். ஸோ இது நம்ம வீட்டு பக்கத்துல இருக்க ஒரு வயல். ஸோ அங்கே நம்ம நடந்து போயிட்டு இருக்கோம். ஸோ இது எப்படி இருக்குன்னா, உங்களுக்கு நம்ம அது இருக்குல்லங்க, இந்த பில்டிங்கு பின்னாடி நம்ம வீடு இருக்கு. ஸோ அது இப்போ நம்ம பக்கத்துல நடந்து போயிட்டு இருக்கோம். இது விவசாயம், நெல் மட்டும்தான் நினைக்கிறேன். ஆமா, நெல் மட்டும்தான் எல்லாம் இருக்கு. பறக்கு பாருங்க, உங்களுக்கு இந்த நெல்லெல்லாம் போட்டு அந்த விதைகள்லாம் இருக்கும்ல, ஸோ அதை சாப்பிட்றதுக்காக எல்லாம் புறாக்கள் எல்லாம் இருக்கு. அப்படியே இங்க நடந்து வந்தோம்னா இங்க பாத்தீங்கன்னா தெரியுதாங்க, ஒரு மாமரம் இருக்கு. மாமரம் பக்கத்துலயே கைத்து கட்டில் இருக்கு. கைத்து கட்டில் பக்கத்துலயே ஒரு கிணறு இருக்கு. இப்போ நம்ம அங்கதான் போறோம். இதான் அந்த மாமரம், பக்கத்துல கைத்து கட்டில், பக்கத்துலயே ஒரு மோட்டர் பம்பு. ஆமாங்க, எனக்கும் இன்னைக்குதான் நானும் இங்கே வரேன். மோட்டர் சூப்பரான ஒரு கிணறுங்க. தெரியுமான்னு தெரியல. நான் உங்களுக்கு ஃபுல் ஃபோட்டோஸ் நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். பார்த்தீங்கன்னா கிணறு, கிணத்து கீழே ஒரு படிக்கட்டு, பார்த்தீங்கன்னாலே தெரியும். எனக்கு தெரிஞ்சு இது ஒரு பழங்காலத்து கிணறு தான் நினைக்கிறேன். சூப்பராக இருக்கு இடம், பாருங்களேன். கம்மியாக வாழை மரம், மோட்டர் செட், ஒரு ஆலமரம், சுற்றி வயல்.
சரிங்க, கிணத்து கீழே வந்துட்டேன். தெரியுதா? சூப்பரா இருக்கு. ஒரு குளியல போட்டு வந்துடுறேன். இந்த கிணத்தையும் சும்மா இல்லைங்க, நம்ம குடிமகன் அந்த கிணத்துங்கள்ல இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டு போறாங்க. அவங்களையும் தப்பு சொல்ல முடியாது, அவங்களுக்கும் நல்ல ஸ்பாட் தானே, அந்த மாதிரி வந்துட்டு போறாங்க. ஓகே, ஸோ நான் குளிக்கிறேன்னு நினைச்சேங்க, ஆனால் குளிக்க முடியல. நான் எதுவும் டவல்லாம் எதுவும் எடுத்துட்டு வரல. ஸோ அதனால இப்படி நம்ம கிணத்தை பார்த்துட்டு இன்னொரு நாள் நம்ம வருவோங்க. அதெல்லாம் வந்துட்டு குளிச்சுட்டு நம்மள பக்கத்துலேயே ஒரு வயல் மாரி போகுது. பார்த்தீங்கன்னா இங்கே ஓப்பன் பிளேஸ் தான். கிணத்துக்கு பின்னாடியே இருக்க ஒரு பிளேஸ் பார்த்தீங்களா, அமைதியாக இருக்குங்க. நான் சொன்னேன்லங்க, இந்த பில்டிங் இருக்கா, பில்டிங்க்கு அப்படியே பின்னாடி நம்ம வீடு. நம்மளோட ஹவுஸ் டூரும் நான் போடுறேன், பாருங்க. அது இன்னொரு வீடியோவில் வரும். என்னை பற்றி சொல்கிறேன். இன்னும் நிறைய இருக்குது, நிறைய சொல்கிறதுக்கும் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குங்க, நம்ம பார்ப்போம் சரிங்களா. ஸோ இங்கே நாகப்பழம் மரங்க நிறைய இருக்குங்க. நம்ம வந்து சும்மா தான் வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா சும்மாவே இருக்குங்க நாகப்பழம் மரம். இங்கே பார்த்தீங்களா, கிலோ 40 ரூபா 60 ரூபான்னு கொடுத்து வாங்குறேங்க. இங்கேயே நிறைய நாகப்பழம் மரங்க இருக்குங்க. பாருங்க, அடி இப்போ பேசிட்டு இருக்கும்போது ஒன்று விழுதுங்க. ஓகே, நம்ம ஒரு பழம் பறிப்போமா? பார்த்தீங்களா, நாகப்பழம் கொத்து. எனக்கே ஷாக்கிங்க அது. ஃபர்ஸ்ட் டைம் நான் இங்கே வரேன். ரொம்ப சூப்பராக இருக்குங்க நாகப்பழம். இது எடுத்துக்கலாம் தான் நினைக்கிறேன். சரிங்க, இதாங்க நம்ம பாட்டுக்கு நம்ம ஒரு இடத்துல நடந்து ஆச்சரியங்கள் பாருங்க. சூப்பராக இருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் ஜிம்மு போகிறதுனால டெய்லியுமே ஒரு 20 ருபீஸ்க்கு நான் போய் நாகப்பழம் வாங்கிட்டு வரேன். இனிமே அந்த கவலை இல்லைங்க. இங்கே வந்துட்டு இங்கே யாருன்னா அண்ணாங்க இருந்தாங்கன்னா கேட்டுட்டு, இன்னைக்கு அவங்களுக்கு தெரியாம தான் எடுத்திருக்கோம், பரவாயில்ல. இருக்கு பாருங்க. ஓகே, இன்னைக்கு அவ்வளோதாங்க. ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. நாகப்பழம் பழம் கிடைச்சிருச்சு. இப்போ நம்ம வீட்டுக்கு போக போகிறோம். வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். ஓகே.
இல்லை இந்த ஆங்கிள் எடுத்துட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, இன்னைக்கு கிளைமேட் சூப்பராக இருக்குது. மேகம்லாம் பார்த்தீங்களா சூப்பராக அழகாக பண்ணுற பாருங்க. பனி மழை மாதிரி இருக்குது. அந்த ஆங்கிள் பிடிச்சிருக்குங்க, அதனால் எடுத்தேன். இடியாப்பமும் தேங்காய் பாலும் சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம் நம்ம. ஸோ எல்லோரும் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக. ஸோ எல்லோரும் முடிஞ்ச அளவுக்கு நடங்க, உடற்பயிற்சி செய்யுங்க. உடற்பயிற்சி முடியலன்னா நடைப்பயிற்சி செய்யுங்க. நம்ம பக்கத்தில் இருக்க இடங்களுக்கு வண்டியில் போகாமல் நம்ம நடந்து போகிறத நடைமுறையாக வச்சுக்கோங்க. நடைமுறையாக வச்சுட்டு நடைப்பயணம் மேற்கொள்ளுங்க, சரிங்களா? ஸோ thank you. மறக்காமல் லைக்ஸ், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, நன்றி.